7th first டேர்மில் இயல் 1 சொலவடைகள். இது சொலவடைன்றது பழமொழின்னு தான் அர்த்தம். அதனால் நம்மளுக்கு பழமொழி சிலபஸில் பழமொழி இருக்குது. தனியாகவே சிலபஸில் பழமொழின்னு கொடுத்துருக்காங்க. சொலவடைகள் என்பது கிண்டலாகவும் அறிவுரையாகவும் சொல்கிறதுக்கு பயன்படுறது தான் இந்த சொலவடைகள். ஒரு வகையான வாய்மொழி இலக்கியம் இது. இது பழமொழி, பழங்கதை, வழக்காறு, வட்டார வழக்குன்னு சொல்லப்படுது. இது ஒருவரோட அனுபவம், கருத்து, அவங்களோட சூழ்நிலை, இதுக்கேற்ற மாதிரி கிண்டலாகவும் வேடிக்கையாகவும் எடுத்து சொல்ல பயன்படுகிறது. இதில் சொலவடைன்னு தனியாக நம்மளுக்கு ஒரு லெசனே கொடுத்துருக்காங்க செவன்த்தில். இதில் வர சொலவடைகளை மட்டும் கவனிச்சுப்போம். சும்மா இந்த கதையை ஒரு ஒரு தடவை வாசித்து விட்டு போவோம். கதை சொல்லி. பெரியோர்களே, தாய்மார்களே, குழந்தைகளே, நாம் இன்னைக்கு ஒரு ஆளுக்கு ஒரு வேலை என்னும் கதையை பொம்மலாட்டமாக பார்க்க போகிறோம். இந்த கதை தான் நம்ம கதாநாயகன் இவன் ஒழுங்காக பள்ளிக்கூடம் போகாமல் ஊரை சுற்றிக்கிட்டு வருவான். அவங்க அம்மா எவ்வளோ சொல்லியும் அவன் கேட்கல. புண்ணுக்கு மருந்து போட முடியுமா, புடிவாதத்துக்கு மருந்து போட முடியுமா? அவனோட புண்ணுக்கு மருந்து போட முடியும், புடிவாதத்துக்கு மருந்து போட முடியுமான்ற மாதிரி அவனோட புடிவாதத்தை யாராலும் மாற்ற முடியல. ஒரு நாள் அப்பா பையனை கூப்பிடுறாரு. கொஸ்டின் எப்படி கேட்பாங்கன்னா, ஏதாவது ஒரு பழமொழியை கொடுத்துட்டு அதுக்கு அர்த்தம் என்னன்ற மாதிரி கொஸ்டின் கேட்பாங்க. அதனால் நம்ம இதை எல்லாத்தையுமே ஒரு தடவை படிச்சுட்டு அதை புரிஞ்சுக்கிறது நல்லது. அணை உடைஞ்சா, அவங்க அப்பா கூப்பிட்றாரு அந்த பையனை. அணை உடைஞ்சா உடைஞ்சு போன வெள்ளம் அழுதாலும் வராது. இப்போ நீ சரியாக படிக்கலைன்னா வாழ்க்கையில் முன்னேற முடியாது. ஒழுங்காக பள்ளிக்கூடம் போய் படிக்கிற வேலையை பாரு. பையன் படிக்கிறதெல்லாம் எனக்கு பிடிக்காது. கதை சொல்லி. விளைச்சலுக்கு வெள்ளாட்டுக்கும், விளைச்சலுக்கும் வெள்ளாட்டுக்கும் சென்ம பகங்கிற மாதிரி இந்த பையன்கிட்ட போராடி தான் படிக்க வைக்கணும். எறும்பு ஊற கல்லும் தேய்ங்கிற மாதிரி இவனை கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றணும்னு நினைக்கிறாரு அவங்க அப்பா. பொறுமையாக அறிவுரை சொல்கிறாரு. ஆனால் பையன் கேட்கல. போப்பா, பள்ளிக்கூடம் போகிற வேலையெல்லாம் எனக்கு ஒத்து வராது. கதை சொல்லி. அம்மாவுக்கு கோபம் வருது. சத்தம் போடுறாரு. சத்தம் கேட்டு அம்மா வெளியே வராங்க. கதை சொல்லி. அப்பாவுக்கு கோபம் வருது, சத்தம் போடுறாரு. அம்மா சத்தம் கேட்டு வெளியே வராங்க. ராசா, உழக்கிற மாடு தான் ஊருக்கு விலை போகும். நீ படிக்கலைன்னா ஊரில் யாரும் மதிக்க மாட்டாங்க. அதனால் நீ பள்ளிக்கூடம் போய் நல்லா படிச்சுக்க அப்படின்னு. கதை சொல்லி வந்து அடைமழை பெஞ்சாலும் செடி மழை விடாதுங்கிற மாதிரி அப்பா விட்டாலும் அம்மா விட மாட்டாங்க போல இருக்குன்னு நினச்சிக்கிட்டு பையன் பள்ளிக்கூடத்துக்கு போகிறான். அவனுக்கு படிக்க பிடிக்கல. நினச்சதான் கழுத எடுத்ததான் ஓட்டங்கிற மாதிரி பள்ளிக்கூடத்தை விட்டு ஓட்டம் பிடிக்கிறான். விளையாட யாராவது கிடைப்பாங்களான்னு பார்க்குறான். அங்கே ஒரு எறும்பு ஒன்று போய்கிட்டு இருக்குது. எறும்பே எறும்பே, என் கூட விளையாட வரியா?
எறும்பு: போ போ, உனக்கு தான் வேலை இல்லை. குடல் கூழுக்கு அழுவுதான், கொண்டை பூவுக்கு அழுவுதான். எனக்கு நிறைய வேலை கிடக்கு. நான் என் குழந்தைங்களுக்கு தீனி கொடுக்கணும், அரிசி நொய் எல்லாம் சேகரிக்கணும். சொப்பனத்தில் கண்ட அரிசி சோத்துக்காகுமா? நான் கிளம்புறேன். நீ அதோ பறக்குதே அந்த தேனி கூட போய் விளையாடு. தேனி தேனி, நீ என் கூட விளையாட வரியா? நல்ல பாம்பு படம் எடுக்கலாம், நாக்கலாம்பூச்சி படம் எடுக்கலாமா? உனக்கு தான் வேலை இல்லை. 1000 கலம் நெல்லுக்கு ஒரு அந்து பூச்சி போதும். உன்னை போல் ஒரு ஆள் இருந்தால் எங்கள் கூட்டமே கெட்டு போயிடும். எனக்கு தேன் எடுக்கிற வேலை இருக்குது, போ போ. உங்கள் கூட்டத்தில் 1000 தேனி இருக்கே, நீ ஒரு ஆள் தான் ஆள் தேன் எடுக்கலைன்னா என்ன குறைஞ்சா போயிடும்? ஆள் கூடனா பாம்பு சாகுமா? கையூனி தான் கரணம் போடணும். பூவெல்லாம் குறுகி மூடுறதுக்குள்ளே நான் தேன் எடுக்க போகணும். தேனியும் போயிடுது. பையன் கொஞ்சம் தூரம் நடக்கிறான். ஒரு வீட்டு வாசலில் பொதிமாடு ஒன்று நிற்கிது, நின்றுக்கிட்டு இருக்கு. மாடே மாடே, சும்மா தானே இருக்க, என் கூட விளையாட வரியான்னு கேட்குறான். என்னது, சும்மா இருக்கனா? காவடி பாரம் சுமக்கிறவனுக்கு தான் தெரியும். இப்போ உனக்கு தான் வேலை இல்லை. இருப்பவனுக்கு புளிச்ச ஏப்பம், இல்லாதவனுக்கு பசி ஏப்பம். நான் என் முதலாளிக்கு உப்பு மூட்டை புளி மூட்டை எல்லாம் சுமக்கணும். நான் வரலை. நீ அதோ அந்த ஆமைக்கிட்ட போய் விளையாடு. பையன்: ஆமை ஆமையே, 4 வீட்டில் கல்யாணமாம், நாய்க்கு அங்கே இங்கேயும் ஓட்டமாம்ன்ற மாதிரி எங்கே வேகமாக போய்கிட்டு இருக்க? என் கூட விளையாட வாரியா? என்னை விட வேகமாக ஓடுற முயலோட போட்டி வச்சுருக்கேன். அவப்பொழுது போக்குவதிலும் வீணாகன பொழுது போக்குதல் தவ பொழுது நல்லதும்பாங்க. நான் கொஞ்ச நேரம் கூட வீணாக்காமல் நடந்தே ஆகணும். நமக்கு இதுதான் இப்போ எடுத்துக்கக்கூடிய சொலவடையாக இருக்கும். அவப்பொழுது போக்குவதிலும் தவ பொழுது நல்லது. நம்ம வீணாக பொழுது போக்குறத விட்டுட்டு நம்ம தவமாக நினச்சி படிக்கணும். பாடி பாடி குத்தினாலும் பதறு அரிசி ஆகுமா? நீ ஓடி ஓடி பார்த்தாலும் முயலை முந்த முடியுமா? இந்த மாதிரி நிறையா பேர் நமக்கு கமெண்ட்ஸ் கொடுப்பாங்க. பாடி பாடி நீ என்ன தான் படித்து படித்து போனாலும் காசுக்கு கொடுத்து வேலை வாங்கிடுவாங்க, நீ பாஸ் பண்ண முடியாதுன்னு கொடுப்பாங்க. ஆனால் அப்படிலாம் இல்லாமல் அதிர அடித்தா உதிர விளையுன்ற மாதிரி நம்ம படிச்சுக்கிட்டே இருக்கிறது தான் நம்மளோட குறிக்கோளாக இருக்கணும். அதிர அடித்தா உதிர விளையும், அது மாதிரி முயற்சி செஞ்சால் எல்லாம் முடியும். வேணும்னா அதோ அங்கே படுத்திருக்கிற முயல் கூட போய் விளையாடு. கதை சொல்லி பையன் கொஞ்சம் தூரத்தில் படுத்திருக்கிற முயல்கிட்ட போய் கேட்குறான். முயலே முயலே, குத்துக்கல்லுக்கு என்ன குளிரா வெயிலாங்கிற மாதிரி கவலையே இல்லாமல் படுத்திருக்கே, வா விளையாடலாம். அகழியில் விழுந்த முதலைக்கு அதுவே சொர்க்கம்னு சொல்கிற மாதிரி நிழலில் படுத்து தூங்கினதுனால தான் போன தடவை ஆமைகிட்ட தோற்று போயிட்டேன்.
இந்த தடவையாவது நான் முந்தி ஆகணும். அதனால் நான் வேகமாக ஓடணும். நீ வேணா அந்த அதோ அங்கே இருக்கிற குட்டி சுவர் கூட போய் விளையாடு. அகழியில் விழுந்த முதலை அதுவே சொர்க்கன்ற மாதிரின்றதையும் நம்ம எடுத்துக்கலாம். நம்ம சும்மா படிச்சுட்டு வேறு எதுக்காவது இதுதான் காரணம் அதுதான் காரணம்ன்ட்டு வேறு எதுலையாவது தேவையில்லாத நேரம் செலவழிக்காமல் நம்ம படிப்பில் கவனம் செலுத்தணும். அந்த பையன் கார்த்திகை மாத பிறையை கண்ட மாதிரி விளையாட ஆள் கிடச்சிருச்சுன்னு நினச்சி அந்த குட்டி சுவர் மேலே ஏறி குதித்து குதித்து விளையாடுறான். அது ரொம்ப பழைய சுவர், மழை வேற நல்லா ஊறி இருக்குது. இவன் ஏறி குதித்ததும் பொல பொலன்னு இடிஞ்சு விழுந்துடுது. அதில் இருந்த பூச்சி எறும்பு வண்டு எல்லாம் வெளியில் வருது. எறும்பு, அட பாவி, நாங்களே அதை விட்டாலும் கதி இல்லை அப்பால போகவும் விதி இல்லைன்னு நினச்சிக்கிட்டு தட்டி போட்ட ரொட்டிக்கு புரட்டி போட ஆள் இல்லாமல் இருக்கோம். உனக்கு தான் வேலை இல்லைன்னா நாங்கள் பாடுபட்டு சேர்த்த வச்ச பொருளை எல்லாம் இப்படி உடைச்சிட்டியே அப்படின்னு திட்டுது. எறும்பு பூச்சி எல்லாம் கோவத்தோடு அவன் கையில் கால்லன்னு ஏறி நறுக்கு நறுக்குன்னு கடிக்குது. அள்ளுறவன் பக்கத்தில் இருந்தாலும் கிள்ளுறவன் பக்கத்தில் இருக்கக்கூடாதுன்னு அந்த பையன் வலி பொறுக்க முடியாமல் கத்திக்கிட்டு ஓடுறான். அமாவாசை இருட்டில் பெருச்சாளிக்கு போன இடமெல்லாம் வழிதாங்கிற மாதிரி காட்டுலையும் மேட்லையும் ஏறி விழுந்தடிச்சு ஓடுறான். அம்மா அம்மா, ஊர் உலகத்தில் எல்லாரும் அவங்கவுங்க வேலையை பார்க்குறாங்க. ஈ எறும்பு கூட சும்மா இல்லாமல் வேலை செய்யுதுங்க. எனக்கு இப்போ தான் புத்தி வந்தது. என்னோடய வேலை படிக்கிறதுன்னு எனக்கு புரிஞ்சிடுச்சு. இனிமேல் நானும் சும்மா இருக்காமல் ஒழுங்காக பள்ளிக்கூடம் போய் படிப்பேன். அதுக்கு பிறகு அந்த பையன் நல்லபடியாக படிக்க தொடங்குறான். ஆளுக்கு ஒரு வேலை எல்லோருக்கும் புரிய வைக்கிறான். இதோட இந்த கதை முடியுது. இது அந்த பையனுக்காக மட்டும் சொல்லப்பட்ட கதை கிடையாது, நம்மளுக்காகவும் சொல்லப்பட்ட கதை தான். எறும்பு, தேனி, ஈ எறும்புக்கு கூட வேலை இருக்குது. முயல், கழுதைன்ற மிருகங்க கூட அதோட வேலையை கரெக்டாக செய்யுது. நம்மளோட வேலை என்ன? படித்து வேலை வாங்கணும். இப்போதைக்கு அது மட்டும் குறிக்கோளாக வச்சு நம்ம இந்த வேலையை செய்வோம்.